அஸ்ஸலாமு அலைக்கும். இது நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் நேற்று பார்த்த பூக்கள் இன்றைக்கி எல்லாம் அறுவடை செஞ்சாச்சு. இந்த செவந்திய பூ ஒரு 10 பூ பூத்துருக்கு. கனகாமரம் இது வந்து நம்ம வீட்டில் பூத்த ஊட்டி ரோஸ், அழகாக நல்லா பெருசாக இருக்குது. இது வந்து காக்கரட்டான் மலர்ந்துருச்சு. வீடியோக்காண்டி எடுக்காமல் இருந்தோம், நல்லா மலர்ந்துருச்சு. இது வந்து பன்னீர் ரோஸ். இது ஃபஸ்ட்டு ஆரஞ்சாக இருக்கும், அப்புறம் எல்லோ கலராக மாறிடும், டபுள் கலர். இதுலேயே நம்ம நிறையா பூ இருக்குது. 1 2 3 4 5 6 7, மொத்தம் நம்மளுக்கு 8 பூ இருக்குது. பன்னீர் ரோஸ் நல்லா பூவெல்லாம் நல்லா பூத்துருக்கு. நம்ம மாடி தோட்டத்தில் உள்ள பூக்கள் நல்லா உரம் கொடுக்கறது நல்லா வருது. பூ அழகாக பூத்துருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம வச்ச புதுசில் ஒரு பூவும் பூக்கலை. அதுக்கப்புறமா மீஷோவில் வந்து ரோஸ் பூஸ்டர்னு இருந்துச்சு. அதை வந்து ஒரு 14 டேஸ்க்கு ஒரு வாட்டி நம்ம ஒரு 2-3 இது அந்த மண்ணில் நம்ம வச்சோம்னா நல்லா அதுக்கப்புறம் பூ நிறையா கொத்து கொத்தாக பூக்க ஆரம்பிச்சிச்சு. நான் அதோட நேமை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மீஷோவில் நிறையா நம்மளுக்கு கொத்து கொத்தாக இப்போ பூ நிறையா நம்ம இப்போ பிச்சிருக்கோம், உங்களுக்கே தெரியும். இது மாதிரி நீங்களும் வாங்கி ரோஸ்க்கு எல்லா பூச்செடிகளுமே அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 2 3 2 3 நம்ம போட்டோம்னா நல்லா பூக்கள் நல்லா நிறையா பூக்கும். நீங்களும் அது மாதிரி போட்டு பாருங்கள், அழகாக இருக்குது பார்க்கவே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.